அரசுக்கும் ஆட்சிக்கும் மதம் கூடாது என அரசியலமைப்பு சட்டம் சொல்லும்போது மதத்தை வைத்து ஏன் அரசியல் செய்கிறீர்கள் என்று பாஜகவை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்கிறார் திருமாவளவன். ராணிப்பேட்டையில் அரசியலமைப்பு சட்டத்தை காப்போம் எனும் பெயரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய அக்கட்சித் தலைவர் திருமாவளவன், பாஜகவும் RSSும் மத அடிப்படையில் அரசியல் செய்வதாகவும், இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர் என பிளவுவாத அரசியலையும் வெறுப்பு அரசியலையும் விதைப்பதாகவும், மசூதிகளை இடிக்கச் சொல்வது ஏன், தேவாலயங்களை எரிக்கச் சொல்வது ஏன், பாபர் மசூதியை இடித்தது ஏன், இதுதான் RSS மற்றும் பாஜகவை எதிர்ப்பதற்கு காரணம் என்று சாடினார்.
நாம பேசுவது BJP RSS. ஏன் பேசுறோம்னா, நீ மத அடிப்படையில் அரசியல் செய்கிறாய். இங்குள்ள மண்ணின் மைந்தர்கள் அவன் அவன் விரும்புகிற கடவுளை அவன் கும்பிடுறான். அவனவன் விரும்புகிற மதத்தில் வாழ்கிறான், இணைந்து வாழ்கிறான். நீ அவன் இந்து, இவன் முஸ்லீமு, இவன் கிறிஸ்தவன் என்று ஏன் அரசியல் செய்கிறாய்? இந்தியா முழுவதும் அந்த வெறுப்பு அரசியலை ஏன் விதைக்கிறாய்? முஸ்லிம்களுக்கு எதிராகவும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் வெறுப்பு அரசியலை ஏன் விதைக்கிறாய்? பைபிளை ஏன் கொளுத்தச் சொல்கிறாய்? மசூதிகளை ஏன் இடிக்கச் சொல்கிறாய்? பாபர் மசூதியை ஏன் இடித்தாய்? இதுதான் பிரச்சனை. இன்றைக்கு பாஜக ஆளும் கட்சி, ஆட்சி பீடத்திலே இருக்கிற ஒரு கட்சி. அந்த கட்சி அரசாங்கத்திற்கே மதம் வேண்டும் என்பதை போல செயல்படுகிறது. அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டம் பிற நாடுகளின் சட்டங்களிலிருந்து என்ன சிறப்பை பெற்றிருக்கிறது என்றால், இந்தியாவில் அரசமைப்பு சட்டம் மதசார்பற்ற அரசை உருவாக்குகிறது. அதுதான் அந்த சட்டத்துக்குள்ள சிறப்பு. மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல. இதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்வது. இதுதான் இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்வது. அரசாங்கம் எந்த மதத்தையும் சார்ந்திருக்க கூடாது, எந்த மதத்தையும் வளர்ப்பதற்கு நிதி செலவு செய்யக்கூடாது. இது பற்றி விவாதம் நடந்துச்சு. அப்பெல்லாம் மோடி என்ன வயசுல இருந்தார்னு நமக்கு தெரியாது. இப்போ 75 வயசு. 1950 அவருக்கு என்ன வயசு இருந்திருக்கும்? 1950 அவருக்கு என்ன வயசு இருந்திருக்கும்? அப்போ பிறந்திருப்பாரா? அப்பதான் பிறந்திருப்பார். ஏன்னா 75 வருஷம் ஆச்சு நாடு. இவர் அம்மா வயிற்றிலிருந்து சிசுவா வராத காலத்திலே புரட்சியாளர் அம்பேத்கர் அரசமைப்பு நிர்ணய சபையில.